அன்பு நேயர்களே, வணக்கம். காஞ்சி பெரியவர் ஒரு முறை பாவங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். என்னென்ன பாவங்கள் மனிதன் செய்கிறான், அதனால் என்ன இடையூறு என்பதை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். அதாவது ஒரு நல்ல பாத்திரத்திலே அதை கழுவாமல் விட்டுட்டோன்னு வச்சுக்கிட்டா அதில் களிம்பு, அந்த களிம்புன்னு சொல்லக்கூடிய அழுக்கு இருக்குது இல்லையா, அந்த மாசு, அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுடுமா. ஒரு வீடு கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் 2-3 நாள் கூட்டாமல் விட்டீங்கன்னா அந்த வீட்டில் எங்கேயோ இருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அழுக்குகள், ஒட்டடைகள், இந்த தரையெல்லாம் வெறே குப்பை, இந்த மாதிரி ஆகிடும் இல்லையா? அப்போ ஒரு வீடு பளிச்சுன்னு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுறோம்? அந்த வீட்டை வந்து நல்லா கழுவுறோம், மாப் போடுறோம், நிறையா வந்து தூய்மைப்படுத்துகிறோம், ஒட்டடை அடிக்கிறோம், இப்படியெல்லாம் நிறையா பண்ணுறோம் இல்லையா? ஒரு வீட்டை அவ்வளவு பத்திரமாக வச்சுக்கிறோம், அவ்வளவு சின்சியராக நம்ம எல்லா வேலையும் பார்த்து அதை அப்பப்பொழுது தூய்மைப்படுத்தி கொண்டே இருக்கிறோமே, உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற மனசை ஏன் தூய்மைப்படுத்தலை? அது களிம்பாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கு, அதுதானே உங்களுக்கு வரக்கூடிய அவ்வளவு நன்மைகளையும் தடுக்குது அப்படின்ட்டு அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த களிம்பை கழுவுங்கள், அந்த களிம்பை நல்லா தொடச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப பளிச்சுன்னுட்டு ஆயிடுவீங்க. நீங்கள் எளிமை, அதாவது புண்ணியம் சேர்க்கறது முதல்ல இருக்கட்டும், புண்ணியம் தானாக வந்துடும். ஆனால் இந்த பாவ மூட்டைகள் இருக்குது இல்லையா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சேருதே. காரணம் இந்த பிரகிருதி சம்பந்தம், கண்டவங்கிட்ட பேசுகிறது, தேவையில்லாத புத்தகங்களை படிக்கிறது, டிவி தொடர பார்க்கறது, அதெல்லாம் வாழ்வாளன்னு கத்துறதெல்லாம் மனசில் ஏற்றிக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா? மனதுக்கு எதெல்லாம் வந்து அழுக்கை சேர்த்து விடுமோ அவ்வளவு விஷயங்களும் இருக்குதுன்னு சொன்னால், எப்படி தேங்கக்கூடிய தண்ணீரை அப்பப்போ வெட்டி விட்டு நம்ம சுத்தப்படுத்துகிறோமோ அந்த மாதிரி இந்த பிரகிருதினாலே ஏற்படக்கூடிய இந்த பாப மூட்டைகளை, பாப கணக்குகளை, பாப அழுக்குகளை நீங்கள் உடம்பை கழுவும் போதே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மனசையும் சேர்த்து கழுவிடணும். அதனால தான் வள்ளுவன் சொன்னான், உடல் தூய்மை நீரால் அமையும், மன தூய்மை வாய்மையால் காணப்படும். அதுதான் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி அப்படின்னுட்டு Andal சொல்கிறான். கோயிலுக்கு போகும்போது ஏன் குளிச்சுட்டு போகிறோம்னா, வெறுமனே குளிச்சுட்டு மனசு முழுக்க அழுக்கோட, பொறாமையோட, பிரத்தியாருக்கு என்ன செய்யலாங்கிற கெட்ட எண்ணத்தோட, வேற ஏதோ சிந்தனையோட போனீங்கன்னா அந்த இடத்துல இறைவனுடைய அருள் கூட உங்களுக்கு தடுக்குமே. பெரிய பிரச்சனை தானே உங்களுக்கு. அதை ரெசிஸ்ட் பண்ணும், உள்ள விடாமல் பண்ணும். கடவுள் அருள் தருவார், ஆனால் அந்த அருளை எடுத்துக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து பாவங்கள் தடுத்துக்கிட்டு இருக்கும். கரை மாதிரி இருக்குது இல்லையா, அது எப்படி உள்ளே போகும்? அது ஒரு தடு. அதை கழுவி விட்டால் தானே உள்ளே போவோம், அதை திறந்து விட்டால் தானே மனசுக்குள்ளே போவோம். ஒரு பெரிய திரையாட்டம் போட்டு வச்சுருந்தா அது எப்படி உள்ளே போகும்? இதைத்தான் ரொம்ப அழகாக சொல்கிறோம். இந்த விஷயத்தை தான் சொல்லி அவர் முதல்ல இந்த 10 கழுவுங்கிறார். 10ங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. 10ங்கிறதுக்கு அழுக்குன்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்குது, 10ங்கிறதுக்கு பக்தின்னுட்டு ஒரு அர்த்தம் இருக்குது. அதே சமயத்தில் நம்ம வார்த்தையில் என்ன சொல்கிறோம், அந்த 10 எடுத்துரு அப்படின்னு சொல்கிறோம். 10 பாத்திரம் 10 தேய்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 10 பாத்திரம் எப்படின்னு சொன்னால் சோற்றுப்பெருக்கை ஒட்டி இருக்கக்கூடிய, அழுக்கு ஒட்டி இருக்கக்கூடிய, பாவங்கள் இருக்கக்கூடிய, இந்த அழுக்கு பாவம் ரெண்டும் ஒன்று தான். மனதினுடைய அழுக்குகளைத்தான் பாவங்கள் என்று சொல்லுகின்றோம். ஒரு பாத்திரத்தினுடைய அழுக்கை துடைத்தால் போய்விடுவது போல இந்த பாவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், பிராயச்சித்தத்தினாலே கழுவிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இறைவன் வந்து உள்ளே உட்காருவான். அப்போ தான் நமக்கு இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவனுடைய அருள் கிடைக்கக்கூடிய தகுதி நமக்கு இருக்க வேண்டும். ஒரு நல்ல பாத்திரத்தை விளக்கி கழுவிட்டு போனால் ஊற்றுற பால் தாங்கும். ஒரு தப்பான ஒரு பாத்திரம், கழுவாத ஒரு பாத்திரம், இதோட போய் உங்களுக்கு பாலே கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கிங்களா, அந்த பால் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வர போல் பால் கெட்டுடுமே. இது ஒரு சாதாரண உதாரணம் தானே. ஒரு அழுக்கு பாத்திரத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் கொண்டு போய் பால் எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி உங்களுக்கும் பால் கொடுக்குறாங்க. சுத்தமான பாத்திரத்தில் ஊற்றின பால் வீட்டுக்கு வந்தாலும் நீங்கள் அதை காய்ச்சி நீங்கள் குடிக்கலாம், அதை வெவ்வேறு விதமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த அழுக்கு பாத்திர பால் என்ன ஆகும், வீட்டுக்கு வரதுக்குள்ளே அதை எப்படியே தூக்கி கொட்ட வேண்டியது தான். அதே தான் நடக்கிறது. எங்கே எப்படி நடக்குது, கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் நமக்கு அருள் கிடைத்தாலும் கூட, நமக்கு கோயிலில் இருந்து அருள் கிடைத்தாலும் கூட அந்த அருள் நமக்கு பயன்படுவது கிடையாது. அந்த பாலை எப்படி வெளியில் கொட்டுறோமோ அந்த மாதிரி கொட்டிட்டு திருப்பி திருப்பி கோயிலுக்கு போயிட்டு கோயிலுக்கு திரும்ப வர வேண்டியது தான். அப்போ என்ன பண்ணணும், அந்த எப்படி சுத்தமான பாத்திரத்தை எடுத்துகிட்டு போகிறோமோ அந்த மாதிரி நம்மளும் சுத்தமான பாத்திரம் எடுத்துகிட்டு போகணும். அந்த சுத்தமான பாத்திரத்தை தான் தூய்மையாக வந்து அப்படின்னுட்டு ஒரு அருமையான அர்த்தத்தில் அவங்க சொன்னாங்க. இது மனுஸ்மிருதியிலேயே ஒருவனுக்கு இருக்கக்கூடாத 10, அதுதான் பாவங்கள். அந்த பாவங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும். ஐயோ பாவங்களன்னா அது பெரிய விஷயமாச்சு, அது பிராயச்சித்தமெல்லாம் பண்ணணுமாச்சு, அதெல்லாம் நடைமுறையில் ஒத்து வருமா, அதெல்லாம் சரியாக வருமா, அது அப்படியெல்லாம் நீக்கிக் கொள்ள முடியுமா அப்படின்னுட்டு கேள்வி நீங்கள் கேட்கலாம். ரொம்ப எளிமையாக நீக்கிக் கொள்ளலாம். பாவம் எது என்பதை தெரிந்து கொண்டால்தான் அது வராமல் இருக்கக்கூடிய வழியையும் பார்க்க முடியும். நம்ம தெரிஞ்சு பண்ணுறோமா தெரியாமல் பண்ணுறோமாங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு எளிமையான வழி சாஸ்திரத்தில் கொடுத்துருக்கு. இது பாவமா இது புண்ணியமான்னுட்டு எப்படி சொல்கிறோம், அதுக்கு தான் சாஸ்திரம். அதுதான் வந்து பிரமாதமாக சொல்லுவாங்க, எது நல்லது எது கெட்டது, நல்லதும் தீயதும் விவேகைக்கு. இது புரிந்து கொள்வதற்காக என்ன பண்ணானா, மேலிருந்த நந்தா விளக்கை கொண்டு பிரதீபமான கலைகளை நீர்மையினால் அருளி செய்தான்னுட்டு ஒரு சூத்திரம் ஒன்று இருக்குது. என்ன அர்த்தம்? சாஸ்திரத்தை வச்சுக்கிட்டு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும் இது நல்லதா இது கெட்டதா அப்படிங்கிறத. எதை வச்சுக்கிட்டு சொல்கிறோம், இதை செய் இது செய்யாத, டூ அண்ட் டோன்ட்ஸ்ன்னுட்டு சொல்லுவாங்க. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவங்க கொடுத்துருக்குறாங்க. அந்த மனுஸ்மிருதியிலே கொடுத்துருக்கு. திரவியேச் வபித்யானம் மனசா நிஷ்ட சிந்தனம் விததாபி நிவேசஸ்ஸ த்ரிவிதம் கர்ம மானசம் என்னட்டெல்லாம் ஸ்லோகங்கள் போகுது. இப்போ இந்த ஸ்லோகத்திலே என்ன சொல்கிறாங்கன்னா, பிரத்தியார் பொருளை விரும்பாதே, பிரத்தியாருடைய பொருளை கவராதே, திரவியேஜ் பபித்யானம், அதே மாதிரி மனசை கெடுத்துக்காதே அப்படின்னுட்டெல்லாம் இந்த மனுஸ்மிருதியில் சொல்லப்பட்டிருக்கு. காரணம், இது நம்மகிட்ட ஒட்டிக்குங்கிறதால எப்படி சோத்து பருக அந்த பாத்திரத்திலேயே ஒட்டிக்குதோ அதே மாதிரி இந்த குற்றங்களும் நம்மோடு ஒட்டி கொள்ளும். அதனால தான் இதுக்கு 10ன்னுட்டு பேர். ஒட்டி கொள்றதாலே இதுக்கு 10ன்னுட்டு பேர். அந்த 10 பாத்திரத்தை கழுவுற மாதிரி இந்த எண்ணங்களும் வராமல் தவிர்த்து விட்டால் நம்முடைய மனது ரொம்ப தெளிவாக இருக்கும். நமக்கு சந்தோஷம் என்கிறது தானாகவே வந்துவிடும். சந்தோஷம் வந்து தெளிவும் வந்துவிட்டால் செயல்களில் நல்ல நேர்மை இருக்கும். செயல்கள் வந்து ரொம்ப திண்மையாக இருக்கும். ஒரு கம்பீரம் இருக்கும். அந்த கம்பீரமானது நமக்கு புகழையும் பொருளையும் செல்வாக்கையும் நமக்கு ஈட்டித்தரும். அதனால் இந்த குற்றங்களை நீங்கள் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தி விடுங்கள். வெற்றி உங்கள் வசப்படும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.